அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்னைக்கு பார்க்க இருக்கக்கூடிய தலைவர் இலக்கிய பணிகளிலும் இந்திய தேசிய காங்கிரஸ் இயக்கத்திலும் கல்வி பணியிலும் தன்னை முழுமையாக ஈடுபடுத்தி கொடுத்த மிக முக்கியமான தேச தலைவர் மௌலானா அபுல் கலாம் ஆசாத், சுதந்திர இந்தியாவினுடைய முதல் கல்வி அமைச்சராக இருந்தவர். ஸோ அவரை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம இதுதான் தலைவர்களை பற்றிய கடைசி காணொளி. ரைட்டா? நிறைய தலைவர்கள் இருக்குது, ஆனால் நேயர்களுடைய விருப்பம், பார்வையினுடைய எண்ணிக்கை அதையெல்லாம் பொறுத்து நம்ம இதோட தலைவர்களுடைய காணொலியை நாம் நிறைவு செய்கிறோம். சரி, ஸோ மௌலானா அபுல் கலாம் ஆசாத் அவர்கள், இவருடைய உண்மையான பெயர் முஹியுதீன் அகமத் அப்படிங்கிறதான் இவருடைய உண்மையான பெயர். 1888 நவம்பர் 11 அன்று சவுதி அரேபியாவில் இருக்கக்கூடிய மெக்காவில் தான் அவர் பிறந்தார். அவருக்கு 2 வயது இருக்கின்ற போது அவருடைய குடும்பம் மெக்காவிலிருந்து கல்கத்தாவிற்கு குடிபெயர்ந்தது. ஸோ அப்படி மெக்காவிலிருந்து கல்கத்தாவிற்கு 1890 மௌலானா அபுல் கலாம் ஆசாத் அவர்களுடைய குடும்பம் அப்படியே இங்கு வந்தது. மௌலானா அபுல் கலாம் ஆசாத் அவர்களுக்கு உருது, ஹிந்தி, பாரசீகம், பெங்காலி, அரபு, ஆங்கிலம் போன்ற இவ்வளவு மொழிகளும் அவருக்கு தெரியும். ரைட்டா? இத்தனை மொழிகளையும் அவர் கற்று வைத்திருந்தார். 1900 அவர் முதன் முதல்ல ஒரு வார பத்திரிகையை ஆரம்பிக்கிறார். அப்படி அவர் தொடங்கிய பத்திரிகை அல் மிஸ்ஃபா அப்படிங்கிற ஒரு வார இதழ். இந்த பத்திரிகையினுடைய ஆசிரியராக இருந்தார். அதில் இலக்கியம் தொடர்பான நிறைய கட்டுரைகளை அவர் எழுதி கொண்டு வந்தார். அடுத்ததாக ஒரு கவிதை பத்திரிகையை நடத்தினார். அவர் நடத்திய கவிதை பத்திரிகை நைரங் இ ஆலம் என்ற அந்த பத்திரிகை, இது கவிதை பத்திரிகை. அடுத்ததாக 1903 அவருக்கு 12 வயது இருந்தபோது அவர் ஒரு மாத இதழை தொடங்கினார். அபுல் கலாம் ஆசாத் அவர்களுக்கு புகழை பெற்றுக் கொடுத்த ஒரு மாத இதழ் இதான் லிசான் உஸ் சித் அப்படிங்கிற இந்த பத்திரிகை. லிசான் உஸ் சித் இது மாத இதழ். ஸோ இந்த பத்திரிகை மிக பெரிய பத்திரிகையாக மானது. ஸோ இவருடைய பேர் நம்ம முன்னாடியே பார்த்தோம், மொஹிதீன் அகமத் அப்படிங்கிறது. ஸோ அப்படி ஏன் அபுல் கலாம் ஆசாத் அப்படின்னு பேர் மாறுச்சு? அபுல் கலாம் அப்படின்ற சொல்லுக்கான அர்த்தம் இறைவனின் உரையாடல்கள் அல்லது உரையாடல்களின் இறைவன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இவரும் அந்த பேருக்கு ஏற்ப நல்ல சிறந்த சொற்பொழிவாற்றக்கூடியவர். அபுல் கலாம் என்ற சொல்லுக்கான அர்த்தம் இதான். ஸோ சிறந்த உரையாடல்களை நிகழ்த்தக்கூடியவர் இவர். அதன் அடிப்படையில் அந்த பேரும் அப்படியே அவருக்கு அமைந்தது. 1912 அவர் நடத்திய பத்திரிகை அல் ஹிலால். இது தேர்வாணையத்தினுடைய வினாக்களில் கேட்கப்பட்ட வினா. இந்த அல் ஹிலால் அப்படிங்கிறது ஒரு உருது மொழியில் வெளியான வார இதழ். இது முழுக்க முழுக்க ஆங்கிலேயர்களுக்கு எதிரான கருத்துக்களை இந்த பத்திரிகையில் அவர் துணிச்சலாக எழுதினார். அதனால் இந்த பத்திரிகையை ஆங்கில அரசாங்கம் 1914ஆம் ஆண்டு தடை செய்தது. உடனே இந்த பத்திரிகை தடை செய்யப்பட்ட உடனேயே வேற ஒரு பத்திரிகையை அவர் தொடங்குகிறார். அல் ஹிலால் தடை செய்யப்பட்ட உடனேயே அவர் தொடங்கிய பத்திரிகை தான் அல் பாலக் என்கின்ற பத்திரிகை. இது ஒரு தடை செய்யப்பட்டதற்காக இந்த பத்திரிகையை தொடங்கப்பட்டது. ஸோ இந்த பத்திரிகை ஆங்கிலேய கிழக்கிந்திய கம்பெனியினுடைய நடவடிக்கையிலும் ஆங்கில அரசாங்கத்தையும் எதிர்த்ததோடு தேசியவாத நடவடிக்கைகள், இந்திய தேசிய காங்கிரஸ் இயக்கத்தினுடைய தேசியவாத கருத்துக்களை அதில் பரப்பியது. இந்து முஸ்லிம் ஒற்றுமைக்காக இந்த பத்திரிகை தீவிரமாக ஆதரவுகளை சொன்னது. அதான் வகுப்புவாத ஒற்றுமைக்காக ஆதரவு கொடுத்தது. இந்த பத்திரிகை மிகப்பெரிய மக்கள் மத்தியில் செல்வாக்கு பெறுவதை விரும்பாத ஆங்கிலேயர்கள், ஏன்னா இந்த பத்திரிகை அப்படி ஐஎன்சி சப்போர்ட்டாக பேசுது, ஹிந்து முஸ்லிம்ஸ் ரெண்டு பேர்த்தையும் ஒற்றுமையை பற்றியும் இந்த பத்திரிகை முழுக்க முழுக்க பேசியது. இதை பார்த்த ஆங்கிலேய அரசாங்கம் இந்திய பாதுகாப்பு ஒழுங்குமுறை சட்டம், அந்த சட்டத்தின் அடிப்படையில் இந்த அல் பாலக் என்கின்ற பத்திரிகையும் தடை செய்தார்கள். ஸோ முதல்ல அல் ஹிலால் 1914 தடை செய்யப்பட்டது. அதனால தான் அல் பாலக் அப்படிங்கிற இந்த பத்திரிகையை தொடங்குறாங்க. ஆனால் அல் பாலக் என்கின்ற இந்த பத்திரிகையும் தேசிய இந்திய பாதுகாப்பு ஒழுங்குமுறை சட்டத்தின் அடிப்படையில் தடை செய்யப்படுகிறது. ஸோ இந்த காலகட்டத்தில் கிலாஃபத் போராட்டம் நடக்குது. முதல் உலகப் போரினுடைய முடிவில் கிலாஃபத் போராட்டம் நடக்க ஆரம்பிச்சது. ஸோ அந்த கிலாஃபத் போராட்டத்திற்கு இவர் ஆதரவாக முன்னாடி நிற்கிறார். கிலாஃபத் இயக்கத்தினுடைய மிக முக்கியமான மூன்று தலைவர்களில் இவரும் ஒருத்தர். அப்படி அந்த கிலாஃபத் இயக்கத்தை வழிநடத்திய மிக முக்கியமான தலைவர்கள் டாக்டர் முக்தார் அகமது அன்சாரி மற்றும் ஹக்கீம் அஜ்மல் கான். இவர்களோடு சேர்ந்தவர் தான் அபுல் கலாம் ஆசாத். இந்த மூன்று பேர் தான் கிலாஃபத் இயக்கத்தை முன்னின்று நடத்திய மிக முக்கியமான மூவர் முதலிகள். அதுல அபுல் கலாம் ஆசாத்தும் ஒருத்தர். இந்த மூன்று பேரும் சேர்ந்து டெல்லியில ஒரு இஸ்லாமிய உயர்கல்வி நிறுவனத்தை அமைக்கிறாங்க. அந்த இஸ்லாமிய உயர்கல்வி நிறுவனத்தினுடைய பெயர் ஜாமியா மில்லியா இஸ்லாமிய கல்வி நிறுவனம். ஸோ இதான் அவங்க தொடங்கிய உயர்கல்வி நிறுவனம். இந்த உயர்கல்வி நிறுவனம் முழுக்க முழுக்க இந்தியாவில் இந்தியர்களால் நடத்தப்பட்ட உயர்கல்வி நிறுவனம். ஞாபகம் வச்சுக்கணும், ரைட்டா? அந்த காலகட்டத்தில் ஆங்கிலேயர்கள் வசம்தான் கல்வி இருந்துச்சு. ஸோ இது இந்தியர்களால் முழுக்க முழுக்க நடத்தப்பட்டது. நம்ம அதனால தான் காந்தியடிகளே நான் கோஆபரேஷன் மூவ்மெண்ட்டின் போது கல்வி நிலையங்களை புறக்கணிப்பது அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வரார். ஏன்னா அது ஆங்கிலேயர்களால் நடத்தப்பட்டது அப்படிங்கிறனால. அதுக்கப்புறம் காங்கிரஸுடைய பாலிசிலேயே இந்தியர்களால் நடத்தப்படுகின்ற கல்வி நிலையங்கள் தொடங்கப்பட வேண்டும் அப்படிங்கிறதெல்லாம் தொடங்குறாங்க. அதன் அடிப்படையில் தான் சேரன் மாதேவி குருகுலம் எல்லாம் தொடங்கப்பட்டது. காங்கிரசினுடைய ஸ்டைஃபன்லேயே அந்த குருகுலம் ரன் ஆச்சு அப்படிங்கிறதெல்லாம் பார்க்குறோம். ஆனால் அதுக்கெல்லாம் முன்னோடியாக இந்த ஜாமியா மில்லியா இஸ்லாமிய உயர்கல்வி நிறுவனம் டெல்லியில் தொடங்கப்பட்டது. முக்தார் அகமது அன்சாரி, ஹகீம் அஜ்மல் கான், அபுல் கலாம் ஆசாத் இந்த 3 பேர் தான் அதை தொடங்கி நடத்தி வந்தார்கள். ஸோ இது ஒரு மிக முக்கியமானது. அடுத்தது, இவர் கல்கத்தாவில் இருந்ததால் இயல்பாகவே கல்கத்தாவை சேர்ந்த தேசியவாத தலைவர்களோடு மிகப்பெரிய நட்பு அவருக்கு இருந்தது. மிக முக்கியமாக ஜவஹர்லால் நேரு, சித்தரஞ்சன் தாஸ், நேதாஜி இவர்களோடு இவர் நட்பு பாராட்டி மிக நெருங்கிய நட்போடு இருந்தார். 1923ஆம் ஆண்டு இந்திய தேசிய காங்கிரஸ் இயக்கத்தினுடைய தலைவராக தேர்வு செய்யப்பட்டார். இவர் தலைமையில் தான் நாக்பூர் செஷன் நடந்துச்சு. இந்திய தேசிய காங்கிரஸ் இயக்கத்திற்கு தேர்வு செய்யப்பட்ட தலைவர்களிலேயே மிக இளம் வயது தலைவர் அபுல் கலாம் ஆசாத். மிக முக்கியமான ஒரு கேள்வி. ஸோ அபுல் கலாம் ஆசாத் அவர்கள் அடுத்து தொடர்ச்சியாக 1928-29 அமைக்கப்பட்ட சைமன் குழு எதிர்ப்புக்கு குரல் கொடுக்கிறார். தனி தொகுதி ஒதுக்கப்பட்டது. ஸோ இஸ்லாமியர்களுக்கான தனி தொகுதி ஒதுக்கப்பட்டது. அதுக்கப்புறம் இந்து மக்களிலேயே டிப்ரெஸ்ட் கிளாஸ் பீப்புள்ஸ்க்கான தனி தொகுதி ஒதுக்கப்பட்டது. ஸோ இந்த தனி தொகுதிகளை சமயத்தின் அடிப்படையில் ஒதுக்குவதற்கு கடுமையாக எதிர்ப்பு தெரிவித்தார். இஸ்லாமியர்களுக்கு தனி தொகுதி கொடுத்தாலும் மௌலானா அபுல் கலாம் ஆசாத் சமயத்தின் அடிப்படையில் தனித்தொகுதி ஒதுக்கப்படுவது அப்படிங்கிறது சமய பிரிவினையை ஊக்குவிக்கும், மனிதர்களை பிரிக்கும் அப்படிங்கிறது தான் அவருடைய பாயிண்ட் ஆஃப் வியூவில் அந்த தனி தொகுதிகளை அவர் எதிர்க்கிறார். சால்ட் டாக்ஸ் அப்படிங்கிற அந்த உப்பு வரிக்கு எதிராகவும் அவர் போராட்டத்தில் ஈடுபட ஆரம்பித்தார். இந்த சால்ட் டாக்ஸுக்கு எதிரான போராட்டத்தில் இவர் மிக முக்கியமாக சொன்னது தர்சனா உப்பு ஆலை போராட்டம். இந்த தர்சனா உப்பு ஆலை போராட்டம் அப்படிங்கிறது அந்த இடத்துல தர்சனாங்கிற இடம், அந்த இடத்துல இருக்கக்கூடிய உப்பு தொழிற்சாலையில் இவர் உப்பு எடுக்கக்கூடிய போராட்டத்தை ஆசாத் அவர்கள் தான் தலைமை தாங்கி நடத்தினார். ஸோ அந்த தர்சனா உப்பு ஆலை போராட்டம் ஆசாத்தினுடைய வாழ்க்கையில மிக முக்கியமான போராட்டம், இவர் தலைமையேற்று நடத்திய போராட்டம். 1935-37களில் இந்திய தேசிய காங்கிரஸ் இயக்கமும் முஸ்லீம் லீக்கும் முகமது அலி ஜின்னாவும் காந்தியடிகளும் நிறைய பேச்சுவார்த்தைகளை நடத்தினார்கள். அந்த பேச்சுவார்த்தைகளுக்கு அபுல் கலாம் ஆசாத் ஆதரவு தெரிவித்தார். ரைட்டா? இந்திய தேசிய காங்கிரஸ் இயக்கத்திற்கும் முஸ்லீம் லீக்குக்கும் இடையே இருக்கக்கூடிய சில மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், அதை பற்றி பேசிக்கிறதுக்காக முகமது அலி ஜின்னாவும் காந்தியும் சந்தித்துக் கொண்டார்கள். ஸோ அந்த பேச்சுவார்த்தைக்கு இவர் ஆதரவு தெரிவித்தார். அடுத்து நமக்கு தெரியும், அரசியல் நிர்ணய சபை அமைக்கப்பட்டது. அந்த அரசியல் நிர்ணய சபை அமைக்கப்பட்டது 10 லட்சம் பேருக்கு ஒரு ரெப்ரசன்டேட்டிவ் அப்படின்னு உறுப்பினர்கள் தேர்வு செய்யப்பட்டார்கள். அந்த அரசியல் நிர்ணய சபை தேர்தலை யார் முன்னின்று நடத்தினா? அந்த அரசியல் நிர்ணய சபை கான்ஸ்டியூஷன் அசம்பிளிக்கான தேர்தலை இவர்தான் அப்போது ஐஎன்சியினுடைய தலைவர். அதனால இவர் தலைமையில் தான் அந்த அரசியல் நிர்ணய சபைக்கான தேர்தல் நடத்தப்பட்டது. ரைட்டா? மிக முக்கியமான இன்னொரு ஒரு கேள்வி இது. 1939 அப்படிங்கிறது தெரியும் நமக்கு.
செகண்ட் வேர்ல்டு வாரில் காங்கிரஸை கேட்காம இந்தியன் சோல்ஜர்ஸை எடுத்துக்கிட்டாங்க அப்படிங்கிறதுக்காக காங்கிரஸ் தன்னுடைய பதவிகளை ராஜினாமா செய்தார்கள். ஸோ அப்போ 1939 1946 வரை இந்திய தேசிய இயக்கத்தினுடைய தலைவராக பதவி வகித்தார் தொடர்ச்சியாக. இதுக்கு முன்னாடி 1923 நாக்பூர் செஷனில் தலைவராக தேர்வு செய்யப்பட்டார். இப்போ 1939 46 வரை தலைவராக இருந்தார். இவரே தானாக அந்த பதவியை ராஜினாமா செய்கின்ற வரை 1946 தானாக அந்த INC இந்திய தேசிய காங்கிரஸ் இயக்கத்தினுடைய தலைவர் பதவியை ராஜினாமா செய்கின்ற வரை அதனுடைய தலைவராக பதவி வகித்தார். அடுத்தது இந்திய தேசிய காங்கிரஸ் இயக்கத்தில் கல்வித்துறை என்று ஒன்று இருந்தது. அந்த கல்வித்துறையினுடைய தலைவராக தேர்வு செய்யப்பட்டார். அதற்கப்புறம் 1952 இந்தியாவினுடைய மக்களவைக்கான முதல் பொதுத் தேர்தல். அந்த மக்களவைக்கான முதல் பொதுத் தேர்தலில் போட்டியிட்டு வெற்றி பெற்று மக்களவைக்கு சென்றார், லோக்சபாவுக்கு. 1957ஆம் ஆண்டு நடந்த மக்களவை தேர்தலுக்கும் போட்டியிட்டு தேர்வு செய்யப்பட்டார். மக்களவையினுடைய உறுப்பினராக இருந்தபோதே காலமானார். இவர் 1952 தேர்தலில் வெற்றி பெற்று இந்தியாவினுடைய முதல் அமைச்சரவை அமைக்கப்பட்ட போது இந்தியாவினுடைய கல்வி அமைச்சராக தேர்வு செய்யப்பட்டார். இந்தியாவினுடைய முதல் கல்வி அமைச்சர் மௌலானா அபுல் கலாம் ஆசாத் அவர்கள். தான் கல்வி அமைச்சராக இருந்தபோது இவருடைய பார்வை கொஞ்சம் விசாலமானது. கிராமப்புறங்களில் தான் இந்தியா வாழ்கிறது என்பதற்கேற்ப கிராமப்புறத்தில் இருக்கக்கூடிய ஏழைகள் கல்வி கற்க வேண்டும் என்பதை நினைத்தார். அடுத்தது ஆரம்ப காலகட்டத்திலிருந்தே இந்திய சமூகத்தில் பெண்களுக்கு என்று ஒதுக்கப்பட்டிருக்கக்கூடிய கல்விகள், அந்த சிறுமிகளுக்கு கல்வியை கொடுக்க வேண்டும் அப்படிங்கிறத ஃபோக்கஸ் பண்ணார். ஸோ கல்வி அமைச்சராக இருந்தபோது இந்த ரெண்டு ரீஜியன்ல மௌலானா அபுல் கலாம் ஆசாத் தன்னுடைய கவனத்தை எல்லாம் செலுத்தினார். மௌலானா அபுல் கலாம் ஆசாத் கல்வி அமைச்சராக இருந்ததால் மத்திய கல்வி ஆலோசனை குழு, சரிங்களா, சென்ட்ரல் எஜுகேஷன் அட்வைசரி கமிட்டி அப்படின்னு ஒரு கமிட்டி இருந்தது. அந்த கமிட்டியினுடைய தலைவராகவும் மௌலானா அபுல் கலாம் ஆசாத் அவர்கள் இருந்தார். அப்படி அந்த அட்வைசரி கமிட்டியில இருந்தபோதுதான் வயது வந்தோர் கல்வி அப்படின்னு சொல்லக்கூடியது. ஸோ அவங்களுக்கு எப்படியெல்லாம் கல்வியை கொடுக்கணும்னு நினைச்சார். அடுத்தது அனைவருக்கும் ஆரம்ப கல்வி, ஸோ எல்லாத்துக்குமே பிரைமரி எஜுகேஷன் அப்படிங்கிறது கம்பல்சரி கொடுக்கணும் அப்படிங்கிறது. அடுத்தது 14 வயது வரை அனைவருக்கும் இலவச கட்டாய கல்வி கொடுக்கணும் அப்படிங்கிறத பற்றியும் பேச ஆரம்பிச்சிருக்காங்க. அடுத்தது இடைநிலை கல்வி, அன்னைக்கெல்லாம் பியூசின்னு சொல்லக்கூடியது. ஸோ அந்த இடைநிலை கல்வி, அதுக்கப்புறம் தொழிற்கல்வி, இதில் எல்லா விஷயத்திலையும் மௌலானா அபுல் கலாம் ஆசாத் எப்படி இந்த சமூகத்தை கல்வி சார்ந்த சமூகமாக மாற்றுவது அப்படிங்கிறதுக்கு தான் வகித்து வைந்த பதவியை சும்மா அலங்கரிப்பது மட்டுமல்லாமல் அது மக்களுக்கு தேவையான திட்டங்களையும் செயல்படுத்தியது அபுல் கலாம் ஆசாத். ஸோ அபுல் கலாம் ஆசாத் அவர்களுடைய முயற்சியெல்லாம் சென்ட்ரல் எஜுகேஷன் போர்டு என்ற மத்திய கல்வி நிறுவனம் தொடங்கப்பட்டது. இந்த மத்திய கல்வி நிறுவனம் அதற்கப்புறம் இப்போ டெல்லி யூனிவர்சிட்டியில் ஒரு டிபார்ட்மெண்ட்டாக மாறிடுச்சு. அது மௌலானா அபுல் கலாம் ஆசாத் அவர்களால் தொடங்கப்பட்டது. மௌலானா அபுல் கலாம் ஆசாத் இந்தியாவினுடைய கல்வி அமைச்சராக இருந்தபோதுதான் 1951ஆம் ஆண்டு இந்தியாவினுடைய முதல் தொழிற்கல்வி நிறுவனமான IIT தொடங்கப்பட்டது.
1953ஆம் ஆண்டு பல்கலைக்கழக மானியக்குழு என்று அழைக்கப்படுகின்ற யூனிவர்சிட்டி கிராண்ட் கமிஷன், அதுவும் மௌலானா அபுல் கலாம் ஆசாத் அவர்கள் கல்வி அமைச்சராக இருந்தபோதுதான் தொடங்கப்பட்டது. 1956ஆம் ஆண்டு யுனெஸ்கோவினுடைய பொது மாநாடு டெல்லியில் நடைபெற்றது. அந்த மாநாட்டிற்கு தலைமை வகித்தது மௌலானா அபுல் கலாம் ஆசாத். 1956 யுனெஸ்கோ பொது மாநாட்டு டெல்லியில் நடந்த மாநாட்டிற்கு மௌலானா அபுல் கலாம் ஆசாத் தான் தலைமை வகித்தார். ரைட்டா? அடுத்தது 1958 57 இரண்டாவது மக்களவைத் தேர்தலில் போட்டியிட்டு உறுப்பினராக தேர்வு செய்யப்பட்டவர் 1958 பிப்ரவரி 22ஆம் தேதி காலமாகிறார். ஸோ இவருடைய பிறந்த தினமான நவம்பர் 11 இந்தியாவினுடைய கல்வி தினமாக இன்றும் கடைபிடிக்கப்படுகிறது, நேஷனல் எஜுகேஷன் டே அப்படின்னு சொல்லிட்டு. இந்த மௌலானா அபுல் கலாம் ஆசாத் அவர்களுடைய பெயரில் நேஷனல் மைனாரிட்டி பீப்புள்ஸ்க்கான உயர்கல்வி நிறுவனங்களை படிக்கக்கூடிய மைனாரிட்டி பீப்புள்ஸ்க்கான ஸ்காலர்ஷிப் கொடுத்துட்டு இருக்காங்க ஒன்றிய அரசு. சரியா? அடுத்தது இவர் தன்னுடைய கடைசி காலகட்டத்தில் இந்தியா வின்ஸ் ஃப்ரீடம் அப்படிங்கிறது, இந்தியா விடுதலை பெற்றுவிட்டது அப்படிங்கிறத, இந்தியா விடுதலையை வென்றது அப்படிங்கிற மாதிரி ஒரு புத்தகத்தை எழுதி கொண்டிருந்தார். அது முற்றுப்பெறாத புத்தகம். அந்த புத்தகம் என் கையில் கூட இருக்குது. அந்த புத்தகத்தை அப்படியே தமிழில் டிரான்ஸ்லேட் பண்ணது கூட இருந்தது. அது ஒரு முற்றுப்பெறாத ஒரு புத்தகம் தான், படிக்க கொஞ்சம் கரடு முரடாக இருக்கும். ரைட். ஸோ 1959ஆம் ஆண்டு அந்த இந்தியா வின்ஸ் ஃப்ரீடம் அந்த காலகட்டத்தில் எழுதப்பட்டதில்ல. ஸோ அந்த பத்திரிகையை தொடங்கினார் அவர். அடுத்ததாக இவருடைய மிக முக்கியமான இன்னொரு ஒரு புத்தகம் குபாரி காதீர் அப்படிங்கிற புத்தகம். இந்த குபாரி காதீர் அப்படிங்கிறத சாலியஸ் ஆஃப் மைண்ட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த குபாரி காதீர் அப்படிங்கிறது முழுக்க முழுக்க இவர் தன்னுடைய நண்பருக்கு எழுதிய கடிதங்களுடைய தொகுப்பு தான் இந்த குபாரி காதீர். இதில் மொத்தம் 24 கடிதங்கள் இருக்கும். நான் எழுதியிருக்கேன் நினைக்கிறேன். எஸ், 24 கடிதங்கள் இருக்கும். 1942லிருந்து 46 வரை தன்னுடைய நண்பனுக்கு எழுதிய 24 கடிதங்கள். ஏன் நண்பருக்கு கடிதம் எழுதுனா, நண்பரை பற்றி பேசலாமே, நண்பர்கிட்டயே போய் பேசலாமே அப்படின்னா, இவர் அப்போது நண்பரை சந்திக்க முடியாது. இவர் அகமது நகர் சிறையில் அடைக்கப்பட்டிருந்தார். அப்படி அகமது நகர் சிறையில் விடுதலைக்காக போராடியதற்காக அடைக்கப்பட்டிருந்த போது தன்னுடைய நண்பனுக்கு எழுதிய அந்த கடிதம் தான் 24 கடிதங்கள் குபாரி காதிர் என்ற புத்தகமாக வெளியானது. அந்த நண்பருடைய பெயர் மௌலானா ஹபீபுர் ரஹ்மான் கான் சர்வானி அப்படிங்கிறதான் அவருடைய முழுமையான பெயர். மௌலானா ஹபீபுர் ரஹ்மான் கான் சர்வானி அப்படிங்கிற அந்த பெயர். ஸோ இவருக்கு அவர் எழுதிய அந்த 24 கடிதங்களுடைய தொகுப்பு தான் சாலியஸ் ஆஃப் மைண்ட். ஸோ நிறைய இதழ்களை தொடங்கிய மௌலானா அபுல் கலாம் ஆசாத், கல்வி அமைச்சராக பங்கெடுத்த அபுல் கலாம் ஆசாத் தன்னுடைய வாழ்வினுடைய இறுதி காலகட்டத்தில் எழுதிய புத்தகங்கள் தான் இந்தியா வின்ஸ் ஃப்ரீடம் என்கின்ற புத்தகமும் குபாரி காதிர் என்கின்ற இந்த இரண்டு புத்தகங்களும். ஸோ மௌலானா அபுல் கலாம் ஆசாத் அவர்களுடைய முழுமையான தகவல்கள் தேர்வு நோக்கில் இந்த இடத்தில் நாம் பகிரப்பட்டது. மீண்டும் வேறொரு வகுப்பில் சந்திப்போம். இத்தோடு தலைவர்கள் வகுப்பை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.